அன்னதானம் வந்து சாது இங்கே நடக்கக்கூடிய உணவு, இங்கே தயாரிக்கப்பட்ட உணவு, சமைக்கக்கூடிய உணவு, ஆசான் ஞானபண்டிதன் பார்க்கக்கூடிய உணவு. உஜட மகரிஷியும் போக மகரிஷியும் காசிப மகரிஷியும் கௌசிக மகரிஷியும் வியாக்கிரமனும் பதஞ்சலி முனிவரும் பார்க்கப்பட்ட உணவாகும். அதை ஒருபடி சாப்பிடுகின்ற பாக்கியம் கிடைக்குமேயானால் அது நோய் தீர்க்கும் மருந்தாகும். அது நீடிய ஆயுளும் குறைவில்லா செல்வத்தை உண்டு பண்ணும். அந்த உணவை நீங்கள் சாப்பிட்டு நீடிய ஆயுள் பெற என்று கேட்டு திருவடியை வணங்கி கேட்டுக் கொடுக்கிறோம்.
சில பேர் என்ன செய்கிறான், இந்த இது ஜாலம் செய்வான், இப்போ துண்ணூறு கொட்டுற மாதிரி சொல்லுவான், லிங்கத்தை எடுக்கிற மாதிரி சொல்லுவான். அங்கே பார்த்தேன் இங்கே பா அங்கே வந்து அங்கே அந்த திருச்சியில் பார்த்தா இங்கே வருவாருமா, எல்லாம் ஒரு கூட்டு கொள்ளை அடிப்பார்கள். அது மட்டும் இல்லை, நீ வந்து இப்போ இந்த அங்காயி பேரை நீ உடனே ஒரு தபால் எழுதணும், இப்படி அந்த மாதிரி பேரை நீ தபால் எழுதலைன்னு சொன்னால் உனக்கு குடும்பத்துக்கு ஆபத்துன்றோம். இப்படி அச்சுறுத்தல் ஆன்மீகம் அது. இப்போ அச்சுறுத்தல் ஆன்மீகம் என்றைக்கும் ஆகாது. தலைவனை அறிமுகப்படுத்தணும், தியானம் செய்ய தூண்டணும். அதை விட்டுட்டு இந்த கதா இப்போ இந்த கதாசி பொருள் எழுதணும், அங்காயி பொறுத்து நீ எழுது, உன் நண்பனுக்கு எழுதுமா, ஒரு வாரத்துக்குள்ளே எழுதணும்னு சொல்லிட்டு உனக்கு ஆபத்துன்னு சொல்லுவான். அது வச்சு அச்சுறுத்தல் ஆன்மீகம். அங்கே அசல் கிடையாது, அது போலி தான். ஆக இது மாதிரி உலகத்தில் எங்கே பார்த்தாலும் இருக்கும். இங்கே மட்டும் இல்லை, இந்திய வெளி வெளிநாட்டிலும் இருக்குது. இந்த பேய் பிசாசுங்கிறது ஏவலுங்கிறது எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பான், சொல்லிகிட்டு இருப்பான். இப்போ நம்ம இன்னும் சில பேர் தான் இந்த முன்னே சொல்ல ஜாலம் செய்வான். அதுக்கு ஒரு ஜாலம் செய்து முத என்ன செய்யறான், மக்கள் மத்தியில் ஒரு பிரமை உண்டாக்குறான். வேப்பிலை உரி போடுவான், உடனே தங்க காசாக இருக்கும். ஒரு ஒரு ஆச்சரியம், அப்பா இவ்வளோ பெரிய இது இவர்கள் துறை, இவன் இவன் இந்த இந்த உண்மை ஆன்மீகல் வாதிகள் இதெல்லாம் எதுக்குப்பா ஜாலம், இதான் பொருள் பறிக்கிற பொருள் பறிக்கிற மக்கள் தான் செய்வான், இந்த ஜாலம் ஆகாதுன்னு சொல்லிடுவான். ஆனால் அவன் அதெல்லாம் கேட்க மாட்டான். மக்களை கவர்ந்து அதுக்கு ஒரு பத்து இருபது பேர் புழு ஒருத்தருக்குன்னு வச்சுருப்பான். எல்லாம் அப்படி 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 செய்வார் இப்படி செய்வார் போச்சு வேணும், பயப்ப திறந்தால் பன்னீராக வரும். அதெல்லாம் இந்த ஜா கண் கட்டி வேலை. அது மாதிரி மக்களை கவர்ந்து என்ன செய்வான், காசு சம்பாதிப்பான். அப்போ அவன் என்ன செய்வான், கோடிக்கணக்கான ரூபா சம்பாதிப்பான். காலேஜ் கட்டுவான், இன்ஜினியர் காலேஜுமா மருத்துவ கல்லூரிமா எல்லாம் செய்வான். ஏய்யா இது வியாபாரமா, இப்போ என்ன இவ்வளோ காசு உனக்கு வருது, இப்போ நீ என்ன செய்கிறத அது கேட்க நாதி இருக்காது. நம்மளால போய் கொட்டிக்கிட்டே இருப்பான். புகழ் வாய்ந்தவர்கள் மக்கள் மத்தியில் பிரபல்யமாகுவதே சமுதாயத்தை மறைமுகமாக கொள்ளடிப்பதற்கு. இது ஆன்மீகவாதிகள்.